ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Ramjan மாதத்தில் இஸ்லாமிய பணியாளர்கள் ஒரு மணி நேரம் முன்னதாகவே வீட்டிற்கு செல்லலாம் என்று தெலுங்கானா காங்கிரஸ் அரசு அறிவித்துள்ளதற்கு பாஜக எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. ரம்ஜான் சலுகை தொடர்பாக மாநில அரசு அலுவலகங்களுக்கு தெலுங்கானா அரசு சுற்றறிக்கை அனுப்பியது. அதில் ரம்ஜான் மாதம் தொடங்கும் மார்ச் 3ஆம் தேதி முதல் மார்ச் 31ஆம் தேதி வரை இஸ்லாமிய பணியாளர்கள் மாலை 5 மணிக்கு பதிலாக 4 மணிக்கே அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு செல்ல அனுமதிக்கப்படுகிறார்கள். தவிர்க்க முடியாத சூழலில் மட்டும் அவர்கள் அந்த ஒரு மணி நேரம் அலுவலகத்தில் இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்கு பாஜக கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பாஜக எம்எல்ஏ ராஜா சிங் கூறுகையில், சிறுபான்மையினரை திருப்திப்படுத்தும் அரசியலை நடத்துவதில் தெலுங்கானா காங்கிரஸ் அரசு புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. ரம்ஜானுக்கு இதுபோன்ற சலுகைகளை வழங்கும் மாநில அரசு ஹிந்து பண்டிகைகளுக்கு எந்த சலுகைகளையும் கொடுக்காதது ஏன்? மாநில அரசில் பணியாற்றும் அனைத்து ஊழியர்களுக்கும் சம உரிமை இருக்கிறது. ஒரு தரப்பினருக்கு மட்டும் சலுகை கொடுப்பது எந்த மாதிரியான நடவடிக்கை என்று ராஜா சிங் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்நிலையில் தெலுங்கானா அரசை தொடர்ந்து ஆந்திர பிரதேச அரசும் இதே அறிவிப்பை வெளியிட்டுள்ளது கவனம் பெற்றுள்ளது.